آمين. الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال، حمدا يوافي نعمه ويكافي مزيدا، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم يسر أمورنا أمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, இரக்கமுடையவனே, அர்ஹமுர் ராஹிமீனே, யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அத்துணை பாவங்களையும் மன்னித்து மறைத்திடு நாயனே. யா அல்லாஹ், விசேடமாக இந்த இஃப்தாருடைய நேரத்தில் நாங்கள் ஹாஃபில்கள், ஆலிம்கள், குர்ஆனை சுமக்கக்கூடியவர்கள் இருந்து கரம் உயர்த்தி இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிரார்த்தனைகளை நீ கபூல் செய்திடு நாயனே. யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய நேரத்தில் எங்களுக்கு யாரெல்லாம் இஃப்தார் தந்தார்களோ, தந்து உதவி கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லோர்களையும் நீ கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், விசேடமாக எங்களுடைய மதரசா குழந்தைகளுக்கு இஃப்தாருக்கு உதவிய எங்களுடைய சகோதரர் இஃப்திகாருடைய வாழ்க்கையில் பரக்கத்தும் அபிவிருத்தியும் ரஹ்மத்தும் செய்திடு நாயனே. யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகாருடைய துணை ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகார் அவர்களின் தொழில்களில் பரக்கத்தும் அபிவிருத்தியும் ரஹ்மத்தும் ஆஃபியத்தும் கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகாருடைய ஹலாலான தேவைகள், நாட்டங்கள், தேட்டங்களை நீ நிறைவேற்றி கொடுத்திடு நாயனே. யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகார் அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை இல்லாமலாக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் நோற்ற நோன்புகளின் நன்மைகளை முழுமையாக அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஹாஃபில்கள், சிறார்கள், எங்களுடைய குர்ஆனை சுமக்கின்ற ஹாஃபில்கள் ஓதுகின்ற குர்ஆனின் நன்மைகளை முழுமையாக கொடுத்திடு நாயனே.
யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகாருடைய தாப்பனாரான மர்ஹூம் அப்துல் சலாம் அவர்களின் கபரை நீ பொருந்திக் கொண்ட கபராக்கிடு நாயனே. யா அல்லாஹ், அவர்களின் மண்ணறை வாழ்வை பொன்னறை வாழ்வாக்கிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கபரிலே நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ஒவ்வொரு நாளும் நரக விடுதலை கொடுக்கிற கூட்டத்தில் அவர்களையும் எங்களையும் நீ கபூல் செய்திடு நாயனே. யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகாருடைய தாயாகிய சல்ஹா உம்மாவினுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் இல்லாத ஆரோக்கியமான அந்த தாய்க்கு கொடுத்திடு யா அல்லாஹ். சல்ஹா உம்மாவினுடைய துணை ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி ஆரோக்கியத்தையும் கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகாருடைய மனைவியாகிய ரிஸ்வானா சகோதரியினுடைய துணை ஹலாலான ஹாஜத்துக்களையும் ரஹ்மத்தும் கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரர் ரிஸ்வானாவினுடைய அத்துணை சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்து ரஹ்மத்தும் பரக்கத்தும் பெற்ற கூட்டத்தில் சேர்த்தருள் புரிந்திடு நாயனே. யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகார் அவருடைய மனைவி ரிஸ்வானா இவர்கள் செய்த நல்லமல்களை நீ கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவர்கள் செய்த சதகாவின் பரக்கத்து கொண்டு இவர்கள் எல்லோர்களுக்கும் ரஹ்மத்தும் ஆஃபியத்தும் கொடுத்திடு நாயனே. யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகாருடைய குழந்தைகளான முஹம்மது இஃப்லான், முஹம்மது இஃப்ராஷ் இரண்டு பேருக்கும் நீ பரக்கத்தை செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகார் அவர்கள் செய்த தான தர்மத்தின் பரக்கத்து கொண்டு அவர்களுடைய குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தையும் நல்ல இல்மையும் கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஹம்மது இஃப்லான் முஹம்மது இஃப்ராஷுடைய அத்துணை தேவைகளையும் நிறைவேற்றி சாலிஹான குழந்தைகளாக நீ இஃப்திகார் சகோதரருக்கு கொடுத்திடு நாயனே. யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகார் அவர்கள் மென்மேலும் சதகாக்கள், தானங்கள், தர்மங்கள் கொடுக்கக்கூடிய செல்வங்களை கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய தொழில்களில் பரக்கத்தும் வியாபாரங்களில் பரக்கத்தும் செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவருடைய வீட்டிலே பரக்கத்தை செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெரும் பெரும் கண் சிருஷ்டிகள், பெரும் பெரும் நோய்கள், வாகன அபகடனங்கள் இருந்து பாதுகாத்திடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், அவருடைய பிள்ளைகள், அவருடைய மனைவி, அவருடைய தாய் தந்தையர்களை கொண்டு அவர்கள் செய்த சதகாவின் நன்மைகளை இவர்கள் எல்லோர்களுக்கும் கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல நிறைவான வீடு வாசல்களையும் வாகன வசதிகளையும் இவர்களுக்கு நீ ஏற்படுத்தி கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்கின்ற துஆக்களை நீ ஏற்றுக்கொண்டிடு நாயனே. உன்னுடைய குர்ஆனை சுமக்கின்ற ஹாஃபில்கள் ஆலிம்கள் இருந்து சகோதரர் இஃப்திகாருக்காக வேண்டி நாங்கள் துஆ கேட்டு நிற்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மென்மேலும் கொடை கொடுக்கக்கூடிய சதக்கா கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரி ரிஸ்வானாவினுடைய குடும்பத்தவர்களான அஸ்மா சகோதரி மற்றும் யூசுப் சித்தி, சித்தி நவாசியா, முஹம்மது ரிஃபாஸ் ஆகியோருடைய வாழ்க்கைகளில் பரக்கத்தும் ரஹ்மத்தும் ஆஃபியத்தும் மக்ஃபிரத்தும் கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இவர்களுடைய இல்லங்களில் இருக்கிற கண் சிருஷ்டிகள், பொறாமைகள், சூனியங்களை விட்டு பாதுகாத்திடு ரஹ்மானே. மனிதர்களுடைய பொறாமைகளை விட்டு பாதுகாத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவர்கள் செய்த சதக்காக்கள் தானங்களின் மூலம் சகோதரர் இஃப்திகாருடைய மனைவியினுடைய குடும்பத்தவர்களை நீ பாதுகாத்திடு நாயனே. யா அல்லாஹ், இவர்களின் குழந்தைகளை சாலிஹான நல்லொழுக்கமுள்ள குழந்தைகளாக்கி கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திடு ரஹ்மானே. ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை இபாதத்தை செய்யக்கூடிய ஈமான கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவர்களில் உள்ளங்களில் நல்ல எண்ணங்களையும் சாலிஹீன்கள் முத்தகீன்களுடைய பட்டியலில் இவர்களை நீ சேர்த்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புனிதமான இஃப்தாருடைய நேரத்தில் இவர்களுக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்து நிற்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லோர்களையும் மரண வேளைகளில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்க தௌஃபீக் செய்திடு நாயனே. யா அல்லாஹ், திடீர் மரணங்கள்ல இருந்து எங்கள் எல்லோர்களையும் பாதுகாத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகாருடைய குழந்தைகளை ஆலிம்களாக, ஹாஃபில்களாக, டாக்டர்ஸுகளாக, இன்ஜினியர்களாக, பெரும் பெரும் புத்திஜீவிகளாக, பட்டதாரிகளாக கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய குழந்தைகளை அவர்களுக்கு நீ இன்பமாக்கி கொடுத்திடு ரஹ்மானே. அவருடைய மனைவியை நீ அவருக்கு சுகந்தமானதாக்கி கொடுத்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சகோதரர் இஃப்திகார் சகோதரி ரிஸ்வானா தம்பதிகளை நீ கபூல் செய்திடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், அவர்கள் எல்லா காரியங்களிலும் அவர்களுக்கு நிறைவான வெற்றியை கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர் செய்த சதக்காவின் மூலம் அவருடைய தந்தை அப்துல் சலாம் அவர்களுடைய கபரை நீ பொருந்தி கொண்ட கபராகவும், நீ நறுமணம் வீசக்கூடிய கபராகவும், சிறந்த கபராகவும் நீ பொருந்தி கொண்டுடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டுடு யா அல்லாஹ். துஆவை கபூல் செய்திடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய நேரத்தில் நாங்கள் சொல்லுகின்ற ஆமீன்களை கபூல் செய்திடு நாயனே. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصل اللهم على نبيك الكريم وعلى آله وصحبه وسلم. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا ربي صل عليه وسلم.